சிவா திருச்சிற்றம்பலம், தில்லை பொன்னம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலுக்கு உங்களையெல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலில் தேவார திருத்தலம், அதற்குரிய வரலாறு அவற்றையெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்களின் வரலாற்றையும் நான் தந்து வருகிறேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம்
அருள்மிகு அறம் வளர்க்கும் அம்பாள் உடனுறை சோழீஸ்வரர் திருக்கோயில், Samalapuram, பல்லடம் வட்டம், திருப்பூர் மாவட்டம்.
இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம்.
Tirupur சோழீஸ்வரர் திருக்கோயில் திருப்பூரிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது Samalapuram. திருப்பூர் மாவட்டம் கருமத்தம்பட்டியிலிருந்து காரணம்பேட்டை செல்லும் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் Samalapuram உள்ளது. Tirupur சோழீஸ்வரர் திருக்கோயில் கொங்கு நாட்டின் தொன்மையான சிவாலயங்களில் ஒன்று. மூலவர் சோழீஸ்வரராக அருள்பாலிக்க அம்பிகை அறம் வளர்க்கும் நாயகி என்று வணங்கப்படுகிறாள். இது கரிகாலன் மன்னன் கட்டிய ஆலயம். கரிகாலச் சோழன் தனக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்கும் பொருட்டும் கொங்கு நாட்டில் எழுப்பிய ஆலயம் Tirupur சோழீஸ்வரர் திருக்கோயில். இங்குள்ள ஈசனையும் அம்பாளையும் வழிபட்டால் தீராத பிணிகள், குடும்பப் பிரச்சனை முதலான சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை.
தல வரலாறு. ஒருமுறை உறையூரில் நாட்டில் பஞ்சம் ஏற்பட மக்கள் மிகவும் நலிவடைந்தனர். உறையூர் சோழன் தன்னுடைய மனைவி சிங்கம்மாளை கர்ப்பிணியாக இருந்ததால் கொங்கு நாட்டுக்கு அனுப்பி வைத்தான். இந்த நிலையில் சிங்கம்மாளுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை கரிகாலன் கல்வி கலைகளில் வல்லவனாக வளர்ந்தான். காலங்கள் கடந்தது. இந்நிலையில் மீண்டும் Samalapuram வந்தான் கரிகாலன். உறையூர் சோழனுக்குப் பின் உறையூரில் சமூகத் தலைவர்கள் நாட்டுக்கு ஓர் அரசர் இல்லையே என வருந்தினர். காசிக்குச் சென்று விசாலாட்சி அம்மனைத் தொழுது அங்கிருந்த வெள்ளை யானையை அழைத்துக் கொண்டு வந்தனர். ஈசனை வணங்கி அவர் கழுத்திலிருந்த மாலையைப் பெற்று வெள்ளை யானையின் துதிக்கையில் கொடுத்து, நீ யாரைத் தேர்வு செய்தாலும் அவர்தான் எங்கள் மன்னர் எனக் கூறி அனுப்பி வைத்தனர். வெள்ளை யானை குளக்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த சிங்கம்மாளின் பன்னிரண்டு வயதுச் சிறுவன் கரிகாலனுக்கு மாலையை போட்டது. பன்னிரண்டு வயதில் கரிகால சோழனாக அரசனானான். சமூகத் தலைவர்கள் மிகவும் மகிழ்ந்தனர். காலங்கள் கடந்தது. கரிகாலனுக்கு மனுநீதிச் சோழன் என பெயர் சூட்டி சிறந்த பெண்ணைத் தேர்வு செய்து அவனுக்கு திருமணம் செய்வித்தனர். அரசனுக்கு ஒரு சமயம் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அரசன் ஏகாம்பரநாதரை வேண்ட பிறகு ஈசன் கொங்கு நாட்டில் பல sivan கோயில் கட்டி மக்களை குடியேற்றி மானியங்களை ஏற்படுத்தினால் உமது பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் என்று அரசரிடம் அசரீரி கூற, அவ்வாறே செய்வதாக வாக்களித்தவுடன் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. அதன்படி அவன் அமைத்த sivan கோயில்களுள் ஒன்றுதான் திருப்பூர் சோழீஸ்வரர் திருக்கோயில். திருப்பூர் சோழீஸ்வரர் திருக்கோயில் ஈசனுக்கு சோமவாரத்தில் இளநீர் அபிஷேகமும் கமல தீபமும், அதாவது சுவாமிக்கு பின்னால் உள்ள தீபம் ஏற்றி பன்னிரண்டு வாரங்கள் வழிபட்டால் மனசஞ்சலம் நீங்கும். அம்பாளுக்கு பால், தேன் abishegam செய்து வழிபடும் தம்பதியருக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். ஐந்து நிலை ராஜகோபுரமும் பதினாறு தூண்களைக் கொண்ட மகா மண்டபமும் உள்ளது திருப்பூர் சோழீஸ்வரர் திருக்கோயில். கருவறையில் சோழீஸ்வரர் என்ற திருநாமத்தில் இறைவன் எழுந்தருள கோஷ்டத்தில் சிவதுர்க்கை, பிரம்மா, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி மற்றும் நர்த்தன vinayagar அருள்கின்றனர். அம்பாள் நாற்கரங்களுடன் நின்ற கோலத்தில் தில்லைநாயகி என்னும் திருநாமத்துடன் எழுந்தருளியுள்ளார். திருச்சுற்றில் வராகி, பிராம்மி, வைஷ்ணவி அருள்கின்றனர். உட்பிரகாரத்தில் சூரியன், சந்திரன், தண்டாயுதபாணி, வள்ளி, தேவசேனா சமேத சுப்பிரமணியர், பைரவர், சனி பகவான், நவகிரகம், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் தனிச்சந்நிதிகளில் எழுந்தருளியுள்ளனர். கன்னிமூலையிலும் அர்த்த மண்டபத்திலும் கோஷ்டத்திலும் vinayagar அருள்பாலிக்கின்றார்.
Tirupur சோழீஸ்வரர் திருக்கோயில் கிழக்குப் பிரகாரத்தில் ஐந்து பஞ்சலிங்கங்கள் அருள்பாலிக்கின்றன. இந்த பஞ்சலிங்கங்களை வழிபட்டால் காஞ்சி, திருவண்ணாமலை, திருவானைக்காவல், காளத்தி, சிதம்பரம் ஆகிய பஞ்சபூதத் தலங்களை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும். தெற்கு பிராகாரத்தில் அழகிய மண்டபத்தில் நாயன்மார்கள் அறுபத்து மூவர் காட்சி தருகிறார்கள். இந்த ஊருக்கு வடக்கில் நொய்யல் நதி ஓடுகிறது. கரிகாலச் சோழன் தனக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்கும் பொருட்டும் கொங்கு நாட்டில் எழுப்பிய ஆலயம் இது. Tirupur சோழீஸ்வரர் திருக்கோயிலில் பன்னிரண்டு வாரங்கள் கமலதீபம் ஏற்றி வழிபட்டால் மனச்சஞ்சலங்கள் விலகும். கடன் பிரச்சனை, வேலையின்மை, கல்யாணத்தடை, தீராத பிணிகள், குடும்பப் பிரச்சனை முதலான சகலவிதமான பிரச்சனைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை. மாசி மாதம் சூரிய பகவானின் ஒளி சோழீஸ்வரர் மீது விழுந்து வழிபடுவது கண்கொள்ளா காட்சி என்ற கருத்தோடு நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, என்னை ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் வேறு ஒரு திருத்தலத்தின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.